Welcome to note class.
Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வேர் சொல்லிலிருந்து வினைமுற்றாக மாற்றுக, இல்லை வேர் சொல்லிலிருந்து வினையால் இணையும் பெயராக மாற்றுக அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் பார்ப்போம். லாஸ்ட் வீடியோவில் வேர் சொல்லுனா என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருப்பேன். அது மட்டும் இல்லாமல் 100 வேர் சொல்கள் வந்து உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இந்த டாபிக் பார்க்குறதுக்கு முன்னாடி வினை முற்றுனா என்ன, எச்சங்கள்னா என்ன அப்படிங்கிற டாப்பிக்கில் நீங்கள் கிளியராக இருந்தால் தான் இந்த சேஞ்சஸ் வந்து உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வினை முற்றுனா என்னன்னு பார்ப்போம், அப்புறம் எச்சத்தின் வகைகள் என்னன்னு பார்ப்போம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஓகேவா? வினை சொல்னா என்னென்னு நம்மளுக்கு தெரியணும். இப்போ ஒரு செயலை செய்கிறாங்க, அதை கொண்டு வா, இங்கே போ, வா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதுதான் வினை சொல். அவங்க செய்கிற செயலை நம்ம சொல்கிறது வினை சொல்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், வா, போ, எழுது, விளையாடு, இதெல்லாம் ஒரு வினையை குறிக்குதா? ஸோ இதெல்லாம் வினை சொல். இப்போ வினை முற்று வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் உங்களுக்கு 4 வகைப்படும். ஒன்று தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று. ஸோ இந்த 4 கேட்டகரியில் வினைமுற்று வந்து பிரிப்பாங்க. இப்போ தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள், இந்த ஆறையும் வெளிப்படையாக நம்மளுக்கு காமிச்சதுன்னா அதை தெரிநிலை வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க. இன்னும் இதை நீங்கள் சிம்பிளாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, தெரிநிலை வினைமுற்றுவாக இருந்துச்சுன்னா அதில் காலம் கண்டிப்பாக காட்டும். ஓகேவா? இதுவே குறிப்பு வினைமுற்றாக இருந்துச்சுன்னா அது வந்து காலம் காட்டாது. ஸோ தெரிநிலை வினைமுற்றுக்கும் குறிப்பு வினைமுற்றுக்கும் இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். காலம் வெளிப்படையாக உங்களுக்கு காமிச்சதுன்னா அது தெரிநிலை வினைமுற்று, காலம் வெளிப்படையாக காட்டலை அப்படின்னா அது வந்து குறிப்பு வினைமுற்றுன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் தெரிநிலை வினைமுற்றிற்கு மாணவி கட்டுரை எழுதினாள். ஸோ இதில் செய்பவர் யார்? மாணவி. நம்மளுக்கு தெரியுதா? செய்பவர் மாணவி. கருவி என்ன? அவள் எழுதுகிற பேப்பர், பென். நிலம் என்ன? ஸ்கூல். ஸ்கூலில் தானே லெட்டர் எழுதுறா. செயல் என்ன? கட்டுரை எழுதுறாள், அதுதான் செயல். காலம் என்ன? எழுதினாள். அப்போ நம்மளுக்கு அது இறந்த காலம். ஸோ காலம் வெளிப்படையாக நம்மளுக்கு காமிக்குதா? அப்படியே காலம் வெளிப்படையாக காமிச்சா இது தெரிநிலை வினைமுற்றுன்னு நம்ம சொல்லணும். ஓகேவா? அடுத்து செய்பொருள் என்ன? ஃபைனலாக அந்த மாணவி என்ன பண்ணுறா? செய்பொருள் என்ன நம்மளுக்கு இருக்குது? கட்டுரை. கட்டுரை எழுதுறாள் இல்லையா, அதுதான் செய்பொருள். ஸோ இதுதான் தெரிநிலை வினைமுற்று. இப்போ வினைமுற்றுல எப்போவுமே காலம் காட்டாது. ஸோ காலம் வெளிப்படையாக காட்டாது, அதோட பண்பு மட்டும்தான் நம்மளுக்கு காமிக்கும். ஓகேவா?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, அவன் கரியன். அவனோட நிறத்தை, நிறம்னா அவனோட கருப்பாக இருக்கான் அப்படிங்கிறது அவனோட பண்பு. ஸோ அந்த பண்பை பேஸ் பண்ணி சொல்கிறனால இது குறிப்பு வினைமுற்று. ஏதாவது ஒன்று ஐடென்டிஃபை பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கு இல்லையா, குறிப்பு வினைமுற்றுன்னு நம்ம சொல்லணும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க, அவன் எழுத்தன். அவன் எழுத்தன்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? ஏன்னா அவர் எழுதுகிற தொழில் பண்ணுறாரு. ஸோ அவரோட தொழிலை பேஸ் பண்ணி நம்ம சொல்கிறனால இது குறிப்பு வினைமுற்று. அவரை டைரக்டாக நம்ம எப்படி சொல்கிறோம்? செய்பவர் நம்மளுக்கு வெளிப்படையாக காமிக்கும், காலம்ங்கிறது காட்டாது. ஓகேவா? இதுதான் குறிப்பு வினைமுற்று. நெக்ஸ்ட் பாருங்க, ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்றுனா என்ன? ஃபர்ஸ்ட் ஏவல்னா என்ன? ஒரு விஷயத்தை நம்ம அதட்டி சொல்றதுக்கு பேர் ஏவல்னு சொல்லுவோம் இல்லையா? எழுது, போ, வா, இந்த மாதிரி உங்களுக்கு வேர் சொல் மாதிரியே இருக்கும் ஏவல் வினைமுற்று. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருமை மற்றும் பன்மை வேறுபாடு இதுக்கு உண்டு. ஏவல் வினைமுற்றிற்கு ஒருமை மற்றும் பன்மை வேறுபாடு உண்டு. மற்றும் இந்த ஏவல் வினைமுற்று எப்பவும் கட்டளை பொருளில் மட்டும்தான் வரும். இப்போ நீங்கள் கட்டளையாக ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா அந்த டைமில் தான் ஏவல் வினைமுற்று நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்டு, ஏவல் வினைமுற்று எப்பவும் முன்னிலையில் மட்டும்தான் வரும். ஓகேவா? படற்கையில் தன்மையில் வராது. ஓகேவா? இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், எழுது அப்படின்னு நம்ம ஒருமையில் ஒரு ஆள்கிட்ட நம்ம சொல்கிறோம் ஒரு விஷயத்தனா எழுது அப்படின்னு கட்டளையாக சொல்கிறோம் இல்லையா, இது ஏவல் வினைமுற்று. இதுவே நிறைய பேர் அந்த இடத்துல இருக்காங்கன்னா எழுதுமின் அப்படின்னு பன்மையில் நம்ம அந்த விஷயத்த சொல்லுவோம். ஸோ இதுக்கு பேரும் ஏவல் வினைமுற்று தான். ஒன்று ஒருமையில் நம்ம எழுதுன்னு சொல்லுவோம், பன்மையாக இருந்துச்சுன்னா எழுதுமின் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேவா? அடுத்து வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்றிற்கும் ஏவல் வினைமுற்றிற்கும் ஒரு சில வேறுபாடு இருக்கும். அதை நம்ம கரெக்டாக நோட் பண்ணி வச்சு படிக்கணும். இப்போ ஏவல் வினைமுற்றுனா என்ன சொன்னேன்? ஒருமை பன்மை வேறுபாடு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் வியங்கோள் வினைமுற்றில் ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. ஓகேவா? அடுத்து கட்டளை பொருளில் மட்டும் இது வருமா? இது வந்து கட்டளை பொருளில் வராது. வாழ்த்துதல், வைதல் மற்ற எல்லாத்துலேயுமே இந்த வியங்கோள் வினைமுற்று வரும். இது முன்னிலையில் மட்டும் வருமா? இது இருதிணை, 3 இடம், 5 பால் இந்த இடத்துலலாம் வியங்கோள் வினைமுற்று வரும். எக்ஸாம்பிள், வியங்கோள் வினைமுற்றிற்கு வாழ்க, வாரல், ஒளிக இந்த மாதிரிலாம் நம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம். இன்னும் ஈஸியாக வியங்கோள் வினைமுற்றுனா உங்களுக்கு கடைசி லெட்டர் எப்போவுமே க, ய, எர், அல் இந்த லெட்டர்ஸை பேஸ் பண்ணி தான் அமையும். இதில் பாருங்கள், வாழ்க, க இருக்கா? மேக்ஸிமம் உங்களுக்கு க, ய தான் வரும். ஓகேவா? வாரல், அல்னு வருதா? அடுத்து ஒளிக, ஹன்னு வருதா? இதெல்லாம் நம்ம ஏன் இவ்வளோ இன்டெப்டாக பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழில் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இலக்கணத்துலேருந்து 25 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறதா சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எப்படி கொஸ்டின்ஸ் பேஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின் இலக்கணத்துலேருந்து நிறைய கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம படிக்கிறப்போ அதை கிளியராக படிச்சிட்டோம் அப்படின்னா ஐடென்டிஃபை பண்ணி ட்ரூ ஆர் ஃபால்ஸா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால இலக்கணம் தானே அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக இருக்காமல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேவா?
அடுத்து எச்சம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார்த்தை முழுமை பெறாமல் எஞ்சி நிற்பது வந்து எச்சம்னு சொல்லுவோம். ஸோ எச்சங்கள் மொத்தம் 3 வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், வினையெச்சம், இன்னொன்று முற்றெச்சம். ஓகேவா? இப்போ பெயரெச்சம்னா என்னன்னு பாருங்கள். பெயரெச்சம் அப்படிங்கிறது பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் அப்படின்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்த அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். இப்போ வந்த வந்த போனான் அப்படின்னு நம்ம வினை ஏதாவது போட்டால் ஓகே இருக்குமா? இருக்காதுல்ல. அப்போ நம்ம வந்த மாணவன் இல்லை வந்த மாணவி அப்படின்னு நம்ம போட்டால் தானே அது வந்து கரெக்டாக ஃபினிஷ் ஆகுது. ஸோ வந்த அப்படி அது கூட நீங்கள் ஒரு பெயரை கொண்டு முடிக்கிறனால தானே அது ஃபினிஷ் ஆகுது. வினையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது வினை எச்சம்னு சொல்லணும். இந்த இடத்துல பெயரை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்சம்னு சொல்லணும். ஸோ இதுதான் எச்சம். ஓகேவா? இப்போ பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். ஸோ 3 காலத்துலையுமே உங்களுக்கு பெயரெச்சம் வரும். அடுத்து வினையெச்சம் பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் இந்த 3 இடத்துலையுமே வரும். ஆனால் வினையை கொண்டு முடியும் எச்சம் வினை எச்சம்னு நம்ம சொல்லணும். ஓகேவா? அடுத்து இந்த பெயரெச்சத்தில் 2 கேட்டகரி இருக்குது, வினையெச்சத்தில் 2 கேட்டகரி இருக்குது. ஒன்று என்னென்னா நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, வினைமுற்றுக்கு தெரிநிலை குறிப்பு வினைமுற்று அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் எச்சத்துக்கும் தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். ஓகேவா? இப்போ தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்துப்போம். வினைமுற்றுக்கு சொன்னால் அதே மாதிரி தான் செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுச்சுன்னா அது வந்து தெரிநிலை பெயரெச்சம். ஓகேவா? ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், உண்ட மாணவன். அடுத்து குறிப்பு பெயரெச்சம்னா என்னன்னு சொன்னேன், பண்பினை மட்டும் உணர்த்தி நிற்கிறது வந்து குறிப்பு பெயரெச்சம். இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், நல்ல பையன், சிறிய கடிதம். ஸோ அதோட பண்பை சொல்லுதான், சின்ன கடிதம்னு சொல்லுது. அடுத்து பாருங்க, நல்ல பையன் அப்படின்னு அவரோட பண்பை சொல்லுதான். ஸோ இதுதான் குறிப்பு பெயரெச்சம். ஓகேவா? அடுத்து தெரிநிலை வினையெச்சம். செயலையும் காலத்தையும் காட்டுச்சுன்னா அது வந்து தெரிநிலை வினையெச்சம். எழுதி வந்தான். ஸோ எழுதி அப்படிங்கிற ஒரு செயலை சொல்லுது இல்லையா? ஸோ இதனால இது தெரிநிலை வினையெச்சம். குறிப்பு வினையெச்சம்னா என்ன? பண்பு மட்டும்தான் சொல்லும். ஸோ மெல்ல வந்தான், அவன் எப்படி வந்தான்? மெல்ல வந்தான் அப்படின்னு அவனோட பண்பை குறிக்குது இல்லையா? ஸோ இதுதான் குறிப்பு வினையெச்சம். இப்போ நம்ம வேர் சொல்லிலிருந்து சேஞ்ச் பண்ணுறதை பார்ப்போமா? அப்படிங்கிற வேர் சொல்ல நீங்கள் பெயரெச்சமாக மாற்றுங்கன்னா முடித்த. ஸோ முடித்த போனான் அப்படின்னு நம்ம வினை போட்டால் கம்ப்ளீட் ஆகுமா? ஆகாதுல. அப்போ முடித்த மாணவன் நீங்கள் அது போட்டால் தானே ஃபினிஷ் ஆகுது. ஸோ இது ஒரு பெயரை கொண்டு முடிகிறனால இது பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேவா? இதே மாதிரி தான் வாக்கு வினைமுற்று என்னன்னு பாருங்க, வந்தான். வாக்கு வினையெச்சம் என்ன? வந்து. வாக்கு வினையால் இணையும் பெயர் என்ன? வந்தானே. அப்படி இல்லைன்னா வந்தவன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெயரெச்சம்னா வந்த மாணவன், வந்த மாணவி அப்படின்னு வரும். ஓகேவா?
இப்போ இதே மாதிரி தான் நிறை அப்படிங்கிற வேர் சொல்ல நீங்கள் வினை எச்சமாக மாற்றுக அப்படின்னு நம்மளுக்கு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணணும்? நிறைங்கிற வேர் சொல் நிறைந்து அப்படின்னு வினை எச்சமாக மாற்றணும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் வினை முற்ற அந்த நிறையை எப்படி மாற்றுவீங்க, வினையாளனையும் பெயராக எப்படி மாற்றுவீங்க, அண்டு பெயர் எச்சமாக எப்படி மாற்றுவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கொஸ்டினோட சேர்த்து உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ தளர் மற்றும் எடு இந்த ரெண்டு வார்த்தைக்கும் நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.